ஸோ நம்ம வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்கு பார்த்தீங்கன்னா 85,903 கிலோமீட்டர். ஸோ அங்கே எண்ட் ஆகும்போது எவ்வளோ கிலோமீட்டர் ரீச் ஆகுது அப்படிங்கிறத காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா TVS XL 100 BS6 2021 வந்த மாடலை 86,000 கிலோமீட்டர் கடந்த பயணத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, யாரெல்லாம் உங்கள் நண்பர்கள் TVS XL BS6 model வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த TVS XL வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது, அப்போ எவ்வளோ வந்து நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், இந்த வண்டியை முதல்ல எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், என்னென்ன பிரச்சனை சந்திச்சிருக்கேன், இந்த 86,000 கிலோமீட்டர் கடந்த எத்தனை வருஷத்தில் கடந்திருக்கேன் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுமையாக அவங்களால பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கண்டிப்பாக லோ குவாலிட்டி இருக்கும்ல, லோ குவாலிட்டியில் கிளிக் பண்ணிவிட்டு ஆடியோவை காது கொடுத்து கேளுங்க. ஹெட்ஃபோனில் போட்டோ ஸோ இல்லை ஃபோனில் வச்சோ ஆடியோவை வந்து கேளுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இது வரைக்கும் யாராச்சும் ஓட்டி வீடியோ போட்டிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டி வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் நம்ம அந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ கரெக்ட், மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, உங்கள் நண்பர்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் உறவினர்கள் வீட்லேயோ யார் வீட்லையாட்டும் இந்த TVS XL 100 BS6 2021 model 2021லேருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்க மாடல் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, கண்டினியூ பண்ணலாம். அதனால் என்னோடய ஃபேஸை காட்டாமல் நான் அதில் விளாக் அந்த வண்டியில் ஓட்ட முச்சில் எடுத்த கிளிப்பை வச்சு பேசுகிறேன், பாருங்கள். ஓகே ஓகே நண்பா, முதல்ல இந்த வண்டி எந்த வருஷம் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா 2021ல் வாங்கினேன். ஓகேங்களா? 2021னா ஃபஸ்ட்டில் கிடையாது, 2021 8வது மாதம் லாஸ்ட்டு மந்த்தில் லாஸ்ட்டில் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025, கிட்டத்தட்ட வந்து 3 வருஷம் 8 மாதம் இந்த வண்டி வாங்கி, ஓகேங்களா, வாங்கி நம்ம வந்து 86,000 கிலோமீட்டர் கடந்திருக்கோம். இதோட மெயின்டெனன்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த எக்ஸலை மெயின்டைன் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, புது வண்டி. ஸோ முதல்ல வந்து நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பெனியில் வாங்கும்போது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பெனியில் வந்து விட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க. மொதல் 4 3ன்னு இருக்கும், 3 சர்வீஸ் சொல்லுவாங்க. ஸோ அது எவ்வளோ கிலோமீட்டர் ஒர்க்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எக்ஸலை பொறுத்த வரைக்கும் 700 கிலோமீட்டரில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இன்ஜின் ஆயில் மாற்றி சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன ஸ்பீடில் போக சொல்லுவாங்கன்னா, ஒன்றுமே இல்லைங்க, 35, 35 40. ஸோ 35க்குள்ளே ஓட்ட சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். எதுக்குன்னா கொஞ்சம் அந்த இன்ஜின் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் இன்ஜின் பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா உள்ள உள்ள இதெல்லாம் செட் ஆகிறதுக்காக அப்படி ஓட்ட சொல்லுவாங்க. அதை விட அதிகமாக நம்ம ஓட்டக்கூடாது ஸ்பீடு. ஏன்னா அப்போ வந்து நம்ம வண்டியை வந்து கடைசி வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா நான் அப்படி தான் ஓட்டியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 700 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து 2000 கிலோமீட்டருக்கு ஒரு ஒன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, சர்வீஸ் பண்ண சொல்லுவாங்க. இன்ஜின் ஆயில் மாற்றி அண்ட் இது பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் அப்படிங்கிறது வாட்டர் சர்வீஸ் பண்ணி இந்த இன்ஜின் ஆயிலு இதை மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸலை பொறுத்த வரைக்கும் கம்பெனியில் சர்வீஸ் தான் நான் முதல்ல விட்டேன். கிட்டத்தட்ட 1 இயருக்கு நான் 2021 வாங்கின டைம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நிறைய இடத்துல வெளியில் வந்து மெக்கானிக்கிட்ட கேட்கும்போது சர்வீஸ் வந்து யாருமே பார்க்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அது அந்த டைம் வந்து இது வந்த மாடலில் BS6 sensor type அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கம்பெனியில் தான் விட்டு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இதில் என்னென்னா நமக்கு GST bill, அவங்க என்ன பொருள் மாற்றுறாங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. உள்ளே ஏதாச்சும் மாற்றிருக்கேன்னு சொல்லுவாங்க, அதை நமக்கு ரிட்டன் கையில் தர மாட்டாங்க. ஏகப்பட்ட இது இருக்குது. சரி, வேறு வழி இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வந்து நான் அப்படி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் கம்பெனி சர்வீஸ். ஸோ அதுக்கப்புறமா வந்து அப்புறம் நான் வெளியே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? ஒரே ஒரு பிரச்சனை சந்தித்தேன். அதுக்கப்புறம் அந்த ஒரே ஒரு பிரச்சனையை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஷோரூமில் விட்டு என்ன 13 நாள் இதுக்கு இது பண்ணாங்க. ஸோ அதனால் அதுக்கு மேலே என்னால் டென்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு வேலைக்கே போக முடியல அந்த வண்டி வச்சுக்கிட்டு. ஸோ அதனால் வந்து அந்த இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் வெளியிலே ஒரு மெக்கானிக்கை, அதாவது வெளியில் பார்க்குறோன்னா ஒரு நல்ல மெக்கானிக்காக இருக்கணும், நமக்கு தெரிஞ்சவங்களா தெரிஞ்ச மாதிரி நல்லா லோக்கல் மெக்கானிக்கில் நல்லா பார்ப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கை விட்டு சர்வீஸ் பார்த்து ஓட்ட ஆரம்பித்தேன். இன்னி வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம வண்டி வந்து 86,000 கிலோமீட்டர் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டோரி. அநேகமாக 1 lakh kilometre வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து தொற்றுவோம். ஓகேங்களா? அதையும் நான் நம்ம சேனலில் வீடியோவாக கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகே, இது வந்து மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் எவ்ரி 2000 இல்லை 3000 கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்ஜின் ஆயில் மாற்றி அண்ட் வாட்டர் சர்வீஸ் பண்ணி செயின் டைட் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கனாலே வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் கைப்பட. இப்போ நீங்கள் ஓட்டுறீங்கன்னா உங்ககிட்டே தான் இருக்கணும். ஸோ அதேமாதிரி ஸ்பீட் லிமிட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து க்ரீன் கலரில் ஒன்று கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க எல்லா வண்டியிலுமே அந்த க்ரீன் கலர் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் ரெட்டு மாறும். ஸோ அந்த க்ரீன் கலருக்குள்ளேயே நம்ம வச்சு ஸ்பீடை வச்சு மெயின்டைன் பண்ணி ஓட்டினோம்னா நம்ம வண்டி நல்லா மைலேஜ் கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்காது. லாங் டைம் லாங் கூட இருக்கும் அந்த வண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் தராமல் நல்லபடியாக. இன்ஜினுக்கும் எந்த ஒரு சேதாரமும் ஆகாது. ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்படி நம்ம வண்டி நம்ம எவ்வளோ ஸ்பீடில் ஓட்டுறோம் பார்த்தீங்கன்னா 40 and 45 அந்த க்ரீன்ஸ் முள்ளுக்குள்ளேயே இருக்கும். அந்த க்ரீனோட எல்லைக்குள்ளேயே வந்து நம்ம ஸ்பீடு வந்து மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ மைலேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் சிட்டிக்குள்ளே ஓட்டுறோம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 60 கொடுக்குது. இதுவே லாங் டிரைவ் போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 65 வரைக்கும் கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலவங்க 70லாம் கொடுக்குங்கன்றாங்க, அது உண்மையாக தெரியாது. பட் என்னோட வண்டி நான் இது வரைக்கும் 3 வருஷம் 4 மாதம் 8 மாதம் ஆகுது. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரே அதே தான் மைலேஜ் வந்து அது மெயின்டைன் ஆகுது. ஓகேங்களா? லாங் டிரைவ் போனால் எக்ஸ்ட்ரா 5 கிலோமீட்டர் கொடுக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர். ஸோ அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. Okay, right. So இந்த வண்டி வந்து இப்போ நான் வந்து மெயின்டைன் பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும். லோடு வெயிட் பார்த்தீங்கன்னா 120 கிலோ வரைக்கும், 120 கிலோனா உங்கள் வெயிட் ப்ளஸ் அந்த லோடு வெயிட் சேர்த்து 120 கிலோ. நீ இல்லை லோடு வெயிட் மட்டும் 120 கிலோ, உங்கள் வெயிட்டு ஒரு 50 கிலோன்னு சொன்னீங்கன்னா அது கணக்கு கிடையாது. இந்த வண்டியோட மொத்த வெயிட் நம்ம வந்து வச்சு கொண்டு போகிறோம், ரெகுலராக வச்சு ஓட்டுறோன்னா 120 கிலோ அலௌட்டு. உங்கள் வெயிட் ப்ளஸ் அந்த வண்டி நம்ம பின்னாடி வச்சு லக்கேஜ் கொண்டு போகிற வெயிட்டோட சேர்த்து. ஓகேங்களா? இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வந்து லோடு வந்து அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம்னா எப்படி சொல்கிறது, ஓகே. ஸோ நார்மலா நான் சொன்ன வெயிட் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். அளவாக வச்சு ஓட்டிக்கிட்டால் போதுமானது தான். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, இந்த வண்டி அப்படிங்கிறபோது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொதுவாக எக்ஸலை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் வந்து யாரும் பண்ண மாட்டாங்க அதிகமாக. ஆனால் வந்து இதையும் ஒரு வண்டியாக மதித்து நம்ம பண்ணணும், பாதுகாத்தோம்னா நம்மளை எந்த ஒரு செலவும் இல்லாமல் கொண்டு போகும். ஓகே. ஸோ இந்த வண்டியை இப்போ நான் வந்து எவ்வளோன மாற்றங்கள் இந்த 86,000 கிலோமீட்டரில் வண்டிக்கு என்னென்ன செலவுலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மொதல் 30,000 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செயின் ப்ராக்கெட், வண்டியில் உள்ள செயின் ப்ராக்கெட் வந்து மாற்றிருக்கோம் 30,000 கிலோமீட்டருக்கு கடந்ததுக்கப்புறம். ஏன்னா போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, 50,000 கிலோமீட்டர் கடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டயர் மாற்றணும். முன்னாடி டயர் அண்ட் பின்னாடி டயர் ரெண்டையுமே மாற்றி டியூப் டயர் செட்டப்பே மாற்றி போட்டேன். ஓகேங்களா? செயின் ப்ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த 30,000 கிலோமீட்டருக்கு அப்புறம் நம்ம மாற்றுற செயின் ப்ராக்கெட் போடுறோம் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா 20 இல்லைனா 25,000 கிலோமீட்டர் தான் தாங்கு. 20 இல்லைனா 23, 25 கூட சொல்ல முடியாது, 23 அந்த மாதிரி தான் கிலோமீட்டர் வரைக்கும் தாங்குது. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் செயின் ப்ராக்கெட் மாற்றுற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நான் 3 இல்லை 4 செயின் ப்ராக்கெட் மாற்றிருப்பேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு சரியாக ஞாபகம் வரல, கிட்டத்தட்ட 4 வரைக்கும் மாற்றிருப்பேன். ஓகேங்களா? இப்படி தான் நான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ டயர் டியூப் வந்து ரெண்டாவது ஒரே ஒன் டைம் மட்டும் மாற்றிருக்கேன். இப்போ அந்த டயர் நல்லா தான், டியூப் நல்லா தான் இருக்குது, 2 டயரும் நல்லா தான் இருக்குது, இன்னும் ஓட்டலாம் அதை வச்சு. ஓகேயா? ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியோட டூம் மட்டும் லாஸ்ட்டாக ஒரு ஆக்சிடென்ட்டில் கீழே விழுந்து உடஞ்சனால டூம் மட்டும் மாற்றிருக்கேன். வண்டியில் வேறு எதுவுமே நம்ம வந்து இப்போ வரைக்கும் மாற்றலை. அதேமாதிரி ஒரு மிரர் மாற்றிருக்கேன். ஒரு மிரர் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, ஒரு பஸ்ஸில் இடிச்சு அது உடஞ்சதுனால இந்த மிரர் மாற்றிருக்கேன். மற்றபடி வண்டியில் உள்ள மீதி எல்லாமே அப்படியே இருக்குது. நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா வந்து மழை வெயிலில் வந்து மழை அப்படிங்கிற வெயிலில் கூட பிரச்சனை இல்லை, மழையில் வந்து சேஃபாக நம்ம கவர் பண்ணி அதை வச்சுருந்தோம்னா அந்த பெயிண்ட் போகாமல் துரு பிடிக்காமல் இருக்கும். நான் அப்படி இல்லாமல் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்சம் மழை வெயிலில் அப்படியே அதை விட்டதுனால கொஞ்சம் மெக்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கும். இருந்தாலும் நம்ம வண்டி வந்து நல்லா தான் இருக்கும். ஓகேங்க. நம்ம வந்து கரெக்டாக வாட்டர் வாஷ் விட்டு இது பண்ணுறதுனால ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுவேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. வண்டி எடுக்கும்போது நம்ம 86,000 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டுவோம், இன்னும் கடந்து ஓட்ட போகிறோம் அப்படின்னு தெரியாது. இந்த வண்டி எடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு லாங் டிரைவ் பார்த்தீங்கன்னா, வண்டி எடுத்த ஒரு 3 டேஸ்லேயே வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, சாத்தான்குளத்துலேருந்து இந்த வண்டியை நம்ம வந்து என்ன பண்ணோன்னா திருப்பூர் எடுத்துகிட்டு போனோம். அண்ட் திருப்பூர்லேருந்து ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு ரிட்டன் சாத்தான்குளம் கொண்டு வந்தோம். ஸோ அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 700 கிலோமீட்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக தொட்டுடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சர்வீஸே நம்ம வந்து 1 வீக்கில் கொண்டு விட்டோம் சர்வீஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து கொஞ்ச நாள் லோக்கலில் தான் ஓடிச்சு. மறுபடியும் வந்து இந்த வண்டியை லாங் டிரைவுக்காக சென்னை எட்டு வந்தேன். ஸோ சென்னைக்கு இந்த வண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ பயந்து பயந்து தான் வந்தேன். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 35, 40க்குள்ளே ஓட்டணும். அண்ட் வந்து முதல் முறையாக போக போகிறோம், டியூப் டயரு, வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா இவ்வளோ கிலோமீட்டர் வரும்போது லாங் டிரைவில் ஒரு டியூப்லெஸ் டயர்னா கூட ஏதாச்சும் ஒரு பெட்ரோல் பங்க்ல காற்றடிச்சிட்டு வண்டி எடுத்துட்டு போகலாம். ஆனால் டியூப் டயர் அப்படி பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ரேரு நம்ம வண்டி கடை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு லேட் நைட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு 11 மணிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பஞ்சர் போடுற கடை ரொம்ப ரேர் பார்க்குறது. பெரிய எதுக்கு சொல்கிறது, இந்த லாரி அந்த பஞ்சர் போடுற கடை தான் நிறைய இருக்கும். நான் ஒருக்கா அந்த பிரச்சனையை சந்தித்தேன், அதனால சொல்கிறேன். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு தூத்துக்குடி தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு அப்புறம் பஞ்சர் ஆனதுக்கு அப்புறம் பஞ்சர் போட முடியாமல் தவிச்சேன். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியை மறுபடியும் 2 தடவை போயிட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாமல் இருந்தது. இப்போ ரீசெண்ட் டைம் போயிட்டு இருந்த போச்சுலாம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து பஞ்சர் ஆச்சு, ரெண்டாவது டைம் பஞ்சர் ஆச்சு. ஆனால் நீங்கள் கேட்கலாம் டயர் நல்லா இல்லையான்னு கேட்டேன். கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை, டயர் சூப்பர் டயரு, புது டயர் போட்டிருக்கேன். ஓகேங்களா. அது என்ன காரணம்னா வண்டி கண்டினியூஸாக ஓடும்போது டயர் நல்லா ஹீட் ஏறி சின்ன கம்பி ஏதாச்சும் பட்டா கூட என்னாச்சுன்னா மேலே ஏறி அப்படியே சொருகிடுது, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஓகே, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வண்டி அருமையாக இருக்குது. இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியில் நான் இப்போ எப்படி சொல்கிறது, நீங்கள் இந்த வண்டியை வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிருக்கீங்க? ஹையஸ்ட்டாக வந்து உங்கள் ரிலேட்டிவோ நீங்களோ யாராவது வச்சுருந்தாங்க இந்த BS6 model 2021லேருந்து இப்போ வரைக்கும் வந்து வர்ற மாடல் ஒரே மாடல் தான். அந்த மாடல் யாராச்சும் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க இந்த வண்டி மாடலில் அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் மறந்துட்டேன், பேட்ரி. இந்த வண்டியோட பேட்ரி வண்டியோட வரும்ல அந்த பேட்ரி நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பேட்ரி இப்போ சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. ஆனால் அந்த வண்டியோட அந்த பேட்ரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தாங்கலைங்க, ஒரு வருஷம் கூட தாங்கலை, 7 மாதம் 6 மாதம் தான் இருக்கும். அந்த வண்டியோட அந்த பேட்ரி வந்து போயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேட்ரி மாற்றிருக்கோம், டாடா பேட்ரின்ட்டு. அது வந்து 2 இயர்ஸாக இல்லை 5 இயர்ஸாக கேரண்டியாக கொடுத்தாங்க. ஓகேங்களா. ஆனால் வந்து அந்த பேட்ரி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா. இந்த வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்திங்கன்னா எப்போவுமே வந்து கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த நாளில் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம செல்ஃபில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இந்த வண்டி எனக்கு இப்போ என்ன பிரச்சனை இந்த வண்டியில் இன்ன வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனை, இது என்ன எதனாலன்னு தெரியல. இப்போ நான் லாங் டிரைவ் அடிக்கடி இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறனாலயா இல்லை இது 80,000 கிலோமீட்டர் கடக்க போகுது அப்படிங்கிறனாலே தெரில, ஒரு 30 35 கிலோமீட்டர் தாண்டின 30,000 கிலோமீட்டர் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இந்த மழை தண்ணி நம்ம மழை பெய்யுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி கட்டி கிடக்குன்னா நம்ம அந்த வண்டி உள்ளே விட்டு ஏறிச்சுனாலே பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகுறது ரொம்ப நேரம் ஆகுது, கஷ்டப்படுது. அந்த சர்வீஸை மட்டும் நம்ம அந்த பிரச்சனையை மட்டும் என்னன்ட்டு இன்னும் கேட்டு பார்க்கல. எங்கேயாச்சும் ஷோரூமில் கேட்டு பார்க்கணும், சரி பண்ணணும். இன்னும் சரி பண்ணாமல் இருக்குது. அதனால் மழை பெய்ய முச்சுல இந்த வண்டியை நான் ஓட்டுறது ரொம்ப சிரமப்படுறேன் இன்னும் வரைக்கும். மழை இல்லைன்னா நல்லபடியாக வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது, பிரச்சனை நமக்கு கிடையாது. ஓகேங்களா. இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இன்ன வரைக்கும் இருக்குது. மற்றபடி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா ஸ்மூத்தா போய்க்கிட்டு இருக்கு. அதேமாரி வந்து நம்ம ஸ்பீடாமீட்டர் கேபிள் வந்து அப்பப்போ வந்து கட் ஆகும். இந்த ஸ்பீடாமீட்டர் கேபிள் கட் ஆகும்போது கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணி மறுபடியும் ஸ்பீடாமீட்டர் கேபிள் மாட்டணும். மாட்டினா தான் இந்த கிலோமீட்டர் வந்து நம்மளால் வந்து இது மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைனா வந்து நம்ம கிலோமீட்டர் வந்து சும்மா நீங்கள் அந்த ஒயர் கட் ஆனதுக்கப்புறம் ஓட்டுனீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடணும் அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. கெஸ் பண்ண முடியாது. கெஸ் பண்ணாலும் வேஸ்ட்டு. அந்த ஸ்பீடாமீட்டரில் எப்படி கிலோமீட்டர் ஓடுதோ அதனால் நம்ம வந்து நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நான் வந்து 2 தடவை கேபிள் மாற்றிருக்கேன். இப்போ 86,000 கிலோமீட்டர் கடந்திருக்குன்னா இந்த வண்டிக்கு நான் வந்து ஸ்பீடாமீட்டர் கேபிள் 2 தடவை மாற்றிருக்கேன். புது கேபிள் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் ஒன்று முக்கியமான விஷயம் இதில் சொல்ல வேண்டியது. மற்றபடி இது வரையும் இதில் வந்து வண்டியில் வந்து அந்த இண்டிகேட்டர் லைட்டோ, ஹார்னோ, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா தான் இருக்குங்க. ஸோ சூப்பராக ஒர்த்தாக தான் இருக்குது. ஸ்டாண்டு எதுவுமே ஒன்றும் நம்ம சேஞ்ச் பண்ணல. அப்படியே தான் நல்லாவே இருக்குது. சூப்பராக தான் இருக்குது. ஓகேயா? நம்ம வச்சுக்கிற விதம் தான் நம்ம வண்டியை. ஓகேயா? ஆனால் ஒருத்தர் கைப்பட இருந்துச்சுன்னா இது எல்லாமே மெயின்டைன் பண்ண முடியும். இல்லை பல கைவண்ணம் போச்சுன்னா கண்டிப்பாக இவ்வளோ மெயின்டைன் பண்ணவே முடியாது. சாத்தியமே கிடையாது இந்த வண்டிக்கு. ஓகேவா? இவ்வளோதாங்க இந்த வண்டியை நம்ம பற்றி சொல்லலாம். இன்னும் நிறைய சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து என்னதான் எதெல்லாம் மறந்தேன்னு தெரியாது. மறந்துருந்தால் அதை மறுபடியும் இந்த வண்டி வந்து 1,00,000 கிலோமீட்டர் தொடும்போது கண்டிப்பாக வண்டியோடு நின்று உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் தாரேன். ஓகேங்களா? ஸோ நம்ம வண்டியோட இதை பற்றி. ஓகே ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணி உங்களால் பார்க்க வேண்டாம். வீடியோவை லோ குவாலிட்டி கொடுத்து ஆடியோ கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே, பாய்.